வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So TNPSC சொன்ன மாதிரி டிசம்பர் 12 இப்போவே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க குரூப் 2 2A அந்த ப்ரிலிமினரியோட ரிசல்ட்ஸ். இதில் வந்து குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் வந்து டெஸ்கிரிப்டிவ், குரூப் 2Aக்கு வந்து MCQ type, அது CBT computer based test. So இது வரைக்கும் கிடைச்ச தகவல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து செலக்ட் ஆனவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தான் கொஞ்சம் வந்து எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஈவன் குரூப் 2க்கு வரும் அப்படின்னு நினச்சவங்க கூட சில பேருக்கு நான் குரூப் 2Aக்கு தான் சார் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட நான் வந்து இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணும்போது இதெல்லாமே ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது மற்றவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் இமீடியட்டாக ரிசல்ட்ஸ் வந்து இமீடியட்டாக நான் பண்ணுறேன். தனித்தனியாக கொடுத்துருக்காங்க குரூப் 2, குரூப் 2A. சரி, ஒன்றில் குரூப் 2ல் ஒன்றில் இல்லை, ஒரு பிடிஎஃப்ல இல்லை என்னென்னா சில பேர் சார் இல்லையே சார் இல்லைன்னா இன்னொரு பிடிஎஃப்ல பாருங்க, சரிங்களா? ஸோ ரெண்டில் எதுலையாவது நீங்கள் இருக்கணும். இது ரெண்டுக்கும் வந்து நிறைய கொஞ்சம் கேப் இருக்கும்னு பார்த்தோம். பட் இல்லை, பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி, பிப்ரவரி 23ஆம் தேதி வச்சிருக்கிறாங்க. General studies Tamil eligibility paper வந்து 2ஆம் தேதி, ரெண்டுக்குமே ஒரே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். குரூப் 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி வச்சிருக்காங்க. டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் வந்து 23ஆம் தேதி. குரூப் 2 பொறுத்த வரைக்கும் டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் 4 லிஸ்ட் வெட்டியிருக்காங்க. அப்போ அந்த லாஸ்ட் லிஸ்ட் 1னா அந்த குரூப் 2ல இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள். எல்லா போஸ்ட்டுக்குன்னா அதுக்குரிய எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். அடுத்து லிஸ்ட் 2. ஸோ அதில் பாருங்க. சப்போஸ் அதில் உங்கள் நேம் இல்லைன்னா கூட லிஸ்ட் 2 இருக்குது தெரியுங்களா? லிஸ்ட் 2ல பாருங்க. லிஸ்ட் 2ங்கிறது இந்த பாரு DCTA, DO, special assistants இந்த போஸ்ட்டுக்கு. அதே மாதிரி list 3 special assistant, assistant section officer. So அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் லா டிபார்ட்மெண்ட்னா அதில் பிஎல். ஸோ அப்போ அதனால அவங்கள கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக இருந்தால் கூட அவங்க வந்திருப்பாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி தான் லிஸ்ட் 4. இது குரூப் 2A. Group 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. வெயிட் பண்ணுங்கள், 14ல இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்லோடு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். 3 லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. List 1 for all post. So control F கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் சிஸ்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் இல்லை அங்கே சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்கள் நல்ல நல்ல கரெக்டாக வெரிஃபை பண்ணுங்கள். சில பேர் சார் இல்லை சார் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. மேனுவலாக வரலைனா கூட அதில் சர்ச்சில் வரலைனா கூட மேனுவலாக வெரிஃபை பண்ணி பாருங்கள். எல்லா லிஸ்ட்லையும் பாருங்கள், ரெண்டு இதுலையும் பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4, அங்கே ஒரு 3, 7 லிஸ்ட்டில் பார்க்கணும். குரூப் 2A MCQ வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் 2, அதே மாதிரி list 3. So no individual communication will be sent by இந்த போஸ்ட் வழியாக அதெல்லாமே எதுவுமே அனுப்ப மாட்டாங்க. 1:10 தான் எடுத்துருக்காங்க. ஒரே மதிப்பெண்கள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூட எடுத்திருப்பாங்க. அந்த மதிப்பெண்கள் உள்ளவங்க எல்லாம் எடுத்திருப்பாங்க. அதனால் 1:10 விட கொஞ்சம் கூட போகும். இந்த மாதிரி சில பேர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட் எப்போவுமே ரிசல்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே சப்ஜெக்ட் டு ஃபைனல் ஆர்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பார்த்து ஒன்றும் நீங்கள் இது பண்ண தேவையில்லை. இது எப்போவுமே இருக்கும். எந்த ரிசல்ட்ஸ் வந்தாலும் நீங்கள் பார்த்தா இருக்கும். ஸோ இப்போ ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, படிக்க ஆரம்பிச்சு. ஸோ உங்களுக்கு நம்ம கோர்ஸ் சம்மந்தமாக, இந்த மெயின் சம்மந்தமாக, குரூப் 2 குரூப் 2A main சம்மந்தமாக உங்களுக்கு கோச்சிங் அந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை டெஸ்ட் பேட்சோ கிளாஸஸோ அல்லது நேரடி வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, ரெக்கார்டர், லைவ் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் QUALITY coaching. இதில் வந்து மணிங்கிறது வந்து ஒரு பெரிய மேட்டராக இருக்காது, சரிங்களா? வித் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களால் என்ன முடியுமோ அந்த காஸ்ட்டில் தான் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. என்ன கோர்சஸ் என்ன வேணும், டெஸ்ட் பேட்சா கிளாஸஸா அப்படிங்கிறது இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் DISCOUNT வேணும்னாலும், ஆல்ரெடி டிஸ்கவுண்டட் ஃபீ தான், ஃபர்தர் DISCOUNT வேணும்னாலும் நீங்கள் வந்து WhatsApp message அனுப்புங்க. நன்றி. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு WhatsApp message அனுப்புங்க.